யூடியூப் வணக்கம். இது seven star army police academy C M S மாட்டோம். நம்ம ஒவ்வொரு டைம் வீடியோ போடுறோம், ட்ரைனிங் விஷயமா போடுறோம், கயிறு இருக்குது, லாங் ஜம்ப் ரன்னிங்லாம் போடுறோம். பட் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோ. எப்படின்னா, ஆர்மியாக இருக்கட்டும் போலீஸாக இருக்கட்டும், நமக்குன்னு தனித்திறமை ஒன்று வேணும். எதெல்லாம் ஒரு பேச்சில், ஸ்போர்ட்ஸில், ட்ராமாவில், வேறு ஏதாவது ஒரு தனித்திறமை, ட்ரில்லில், ஷூட்டிங்கில் ஒரு திறமை இருந்தால் நம்ம ஆர்மியில் இருக்கட்டும் போலீஸாக இருக்கட்டும் நம்ம அழகாக அழகாக சர்வீஸ் பண்ணிடலாம், நல்லா ப்ரொமோஷன் ஆகலாம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து இவங்க எல்லாமே இருக்காங்க, எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒரு திறமை இருக்காங்க. பல குரல் மன்னன்னு சொல்லலாம். இப்போ இவங்க பல குரலை காமிக்க போகிறாங்க. வாங்க ஒருத்தராக ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்க இங்கிட்டு வாங்க வாங்க. ஆ சொல்லுங்கள், உங்கள் பேர்?
பார்த்திபன்.
ஆ பார்த்துவேன். சரி, நீங்கள் என்ன பார்க்க உங்கள் குரல் உங்களுக்கு தெரிஞ்சது ஒன்று செய்ய சொல்லுங்கள்.
வாத்து.
பார்த்த மாதிரி. ஆ வாங்க. ஆ சொல்லுங்கள், போடுங்க.
வாய்ஸ் பண்ணுங்க.
ஆ வாய்ஸ் மட்டும் தாங்க.
Quack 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 quack.
Okay okay. வாத்து மாதிரி இருந்துச்சா? எங்க சொல்லுங்கள், வாத்து மாதிரி இருந்துச்சா?
இருந்துச்சு சார்.
ஆ ஆ செகண்ட் வாங்க. உங்கள் பேர்?
மோகன்.
மோகன். இங்கே வீடியோ பாருங்கள். எந்த ஊர் நீங்கள்?
மதுரை மாவட்டம்
மாற மாட்டேன். இப்போ நீங்கள் பல ஊரில் என்ன பண்ண போகிறீங்க?
பூனமர்.
பூனை மாதிரி. ஆ விடுங்க. ஸ்கோ. ஏ உண்மையில் ஓகே. ஆ நெக்ஸ்ட்டு நீங்கள் வாங்க. உங்கள் பேர்?
குணசீலன்.
ஆ குணசீலன். என்ன நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க?
எஸ்ஐ ட்ரைனிங் கண்டி.
S I okay. நீங்கள் பல ஊரில் என்ன பண்ண போகிறீங்க?
ஆடு மாதிரி கத்துவேன்.
ஆடு. Okay start. இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டக்கப் அது. ஆ ஒன்ஸ் மோர். இது தண்ணியை தேடி போதா இல்லை சாப்பாடு தேடி போதா?
பசியை தேடி போயிட்டு.
பசி தேடி போகுது. ஓகே. ஆ நெக்ஸ்ட் வாங்க. உங்கள் பேர்?
சிலம்பரசன்.
சிலம்பரசன். நீங்கள் எந்த ஊர்?
மதுரை மாவட்டம் செக்கானூர் sir.
செக்கானூரணி. சரி, உங்கள் திறமை என்ன காமிக்க போகிறீங்க?
Train sound sir.
Train. அடாடாடா, ஏய் எல்லாம் வேலைக்கு போகிற பாட்டி ட்ரெயின் வருது, ரெடியாங்கப்பா. ஆ ஸ்டார்ட் ட்ரெயின். ஆறு அடிக்கல பாருங்க. இதை கூட ஒரு ஊடக செல்ல அங்கே வருங்க. இப்போ பாருங்க, இது கூட ஒரு மாற்றம் பார்க்கலாம். ஓகே, இவர் இருந்து பரவாயில்ல, அதுக்கு நாச்சும் சரியில்லை. ஓகே, இந்த மாதிரி ஒரு மாற்றம் பண்ணலாம். நெக்ஸ்ட் வாங்க. ஆ உங்கள் பேர்?
Karthikkumar.
Karthikkumar. என்ன வந்திருக்கீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க நீங்கள்?
S S G D.
எஸ்ஐஜிடி. இங்கே பாருங்க, நீங்கள் உங்கள் திறமை எதில் காட்ட போறீங்க? இப்போ பல ஊரில் என்ன காட்ட போறீங்க?
Dog.
Dog. டாக்குனா?
நாய்.
டாக்குனா நாய். ஓகே, தெரியல. ஆ ஆ சொல்லுங்க. ஆ ஸ்டார்ட். இருங்க இருங்க இருங்க. இப்போ வந்து ஒரு நாய் இன்னொரு நாய் இருக்குது, உங்கள் ஏரியா விட்டு ஏரியா வந்துருச்சு, அதை வந்து துரத்தணும். அந்த மாதிரி இருக்குதுங்க. இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. நான் என்னுடைய ஐடியா பாருங்க. இங்கே இங்கே இருக்கிற நாய் இங்கே இருக்குது பாருங்க. ஏய் எப்படின்னா, ஏய் எங்க ஏரியா வரா பூர்ரா நீ, இது எங்கே இல்லை பூர்ரா பாரு. மறுபடியும் பாருங்க, மறுபடியும்.
இது இங்கே செஞ்சு கூட பாருங்க, கிரவுண்டில் பாருங்க, இந்த சவுண்டு கொடுங்க, அந்த நாய் எதுன்னு சொல்ல என்னன்னு கேளுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வாங்க. உங்க பேரு என்ன பேரு?
Prajith sir. Prajith.
Prajith. நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆர்மிக்கு வந்தேன்.
ஆர்மி. எந்த மாவட்டம்?
ராமநாதபுரம் மாவட்டம்.
மாவட்டம். உங்கள் தனிக்கு ஒரு திறமையை காட்டுங்க.
சார் மாடு மேலே.
மாடா? மானா மாடா?
மாடு.
மாடு. Start game now.
மா.
இருங்க இருங்க, நான் உங்களை மா சொல்லுங்க. மாடு மாரி கத்துனேன், மாடு மாரி கத்துனா மா. இது என்ன இந்த அதை இவன் விவேக் நடிக்கிறார்ல, ஓமா ஓமா அந்த மாதிரி போறீங்களா? நல்லா மாடுமே சொல்லுங்க, நாங்களும் ரசிக்கணும். ஆ
மா.
ஆட்டுக்குட்டி கத்துறா.
இல்லை இல்லை, அவர் இஷ்டப்பட்டது. ஆ ஒரு சூப்பர்
மா.
பாருங்க, அந்த மாதிரி நல்லா எடுத்து கத்துங்க, நல்லா எடுங்க.
சிவமூர்த்தி மலாட்டு இருக்கு சார், இப்படி தான் சார்.
ஆ
மா.
ஏன் அப்பா சொல்லாதா? ஓகே, அடுத்து வாங்க. உங்கள் பேர்?
சதீஷ்.
சதீஷ். நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க?
எஸ்ஐ.
எஸ்ஐ செலெக்ஷனுக்காக வந்திருக்கீங்க. இப்போ எவ்வளோ எத்தனை நாள் இருக்கீங்க நீங்கள்?
பார்க்குறேன்.
பார்க்கல. நீங்கள் வந்து எத்தனை நாள் ஆச்சு?
நான் வந்து ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சு. ஏன் நீங்கள் வெயிட் பார்க்காம இருக்கீங்க? அப்போ தேர்ட் மிஷன் என்ன, இவர் நிறைய ஆப்ஷன் வர்றாரு. ஓகே, இப்போ உங்கள் தனி தனித்திறமை என்ன காட்டுறீங்க நீங்கள்?
பூனை மாதிரி கத்துவேன்.
பூனை. ஆமாம், நல்லா க்ளோஸ் எடுங்க. ஆ
மியாவ் மியாவ்
இருங்க இருங்க, ஏ பூனை வந்துட முடியாது, பார்த்துக்கப்பா.
குட்டி போட்ட பூனையே
ஆ ஒன் சுமார்.
Meow meow meow.
இது என்ன ஒரு மாதிரி கத்துங்க? அது என்னது?
குட்டி போட்டு பூனை அப்படிதான் கத்துவேன்.
குட்டி போட்ட பூனை. ஆ
அதே குட்டி போட்ட பூனை.
மியாவ் மியாவ் மியாவ்.
சூப்பர் சூப்பர், அருமை, thank you. ஆ அடுத்து வாங்க. உங்கள் பேர்?
என் பேர் இளவரசன், மதுரை மாவட்டம் செக்கானூரணி.
இளவரசன். எந்த மதுரை மாவட்டம்? சரி, செக்கானூரணி. எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க?
போலீஸ்.
போலீஸ்க்கு. ஓகே, உங்கள் தனித்திறமை என்ன காட்ட போறீங்க நீங்கள்?
நான் அடிவெட்ட நாய்க்குட்டி.
அடிபட்ட நாய் குட்டியா?
ம் கத்த
அடிபட்ட நாய்க்குட்டி எப்படி? இது கூட நல்ல ஒரு இது. ஆ ஸ்டார்ட். அதாவது அந்த பெயினை தாங்க முடியல அது சொல்லுது. ஆ ஒன் சூப்பர், நல்லா இருக்கு. ஆ ஏ பார்த்தீங்களா, அப்படியே சவுண்ட் குறையுது. இப்படி தான் கத்துமோ? Okay, thank you. Next, உங்கள் பேர்?
ஜெய்சங்கர்.
ஜெய்சங்கர். எந்த மாவட்டம்?
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
எதுக்கு வந்திருக்கீங்க?
எஸ் அக்னிவீர்.
எஸ்ஐயா?
Agniveer army.
Agni army.
Army.
Okay, நீங்கள் உங்கள் பல ஊரில் காட்ட போகிறீங்க. கிருஷ்ணகிரியில் என்ன ஃபேமஸ் உங்களுக்கு தெரியும், அங்கே சொல்லுங்க அப்போ. உங்கள் ஊரில் என்ன செய்ய போகிறீங்க?
ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி.
எஸ் ஆட்டுக்குட்டி கற்றுங்க.
ஆ கேட்கத்துங்க. இப்போ அந்த ஆட்டுக்குட்டி என்ன எதுக்காக பிரயோகிக்குது? அதாவது என்னமா கேட்குது? சாப்பாடு கேட்குதா, இல்லை எனக்கு எங்கள் அம்மா காண என் கூட்டாளி காணு கத்துதா? இது என்னதுக்காக கத்துது அப்படி?
கத்துறா சும்மா.
ஆ ஏங்க இது எப்படி ஆட்டுக்குட்டி எப்படி எப்படி இருக்கு? ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கா?
இல்லை
இல்லை. வேற ஏதாவது கற்று முடியும் உங்களுக்கு?
இல்லை.
சரி, ஓகே, நெக்ஸ்ட். அடுத்து வாங்க. உங்கள் பேர்?
சதீஷ் சார்.
அங்கே பாருங்க வீடியோ. ஆ என்ன என்னம்மா கற்ற போகிறீங்க நீங்கள்? ஏதாவது பலகுரல் என்னம்மா பண்ண போகிறீங்க? உங்களுக்கு தெரிஞ்சது, உங்கள் திறமையை காட்டலாம்.
கத்துறா பூனை.
ஆ பூனை. ஆ சரி, ஏற்கனவே ஒருத்தர் பூனை கத்தினாரு, இன்னொரு ஆளுக்கு பூனை யாருங்க? வாங்க, பூனை கத்துறது வாங்க நீங்கள். இப்போ உங்கள் ரெண்டு பேத்துக்கும் போட்டி. இவர் ஏற்கனவே பூனை கத்தினா நீங்கள் பாட்டீங்க. ஆ நீங்கள் ஸ்டார்ட்.
இருங்க, குரல் நல்லா இருக்கு, உண்மையை சொல்லணும், கரெக்டுங்களா?
இது இது தாய் பூனை.
குரல் நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் தாய் பூனை கத்துங்க.
இல்லை, இது குட்டி பூனை.
Meow. Meow.
இப்போ இது பேசுதா? இது என்ன பேசுற மாதிரி தெரியுது?
குட்டி பூனை பேசி
கூப்பிடுற மாதிரி இருக்கு.
கூப்பிடுற மாதிரி இருக்கா? ஆ கூப்பிடுங்க.
Meow.
இப்போ கூப்பிடுது, அந்த பூனை வரணும். போடுங்க. வந்துச்சா?
வந்துருச்சு.
நீங்க கூப்பிடுங்க.
Meow.
ஏ பாருங்க என்ன ஒற்றுமை. அட சூப்பரியா. ஆ நெக்ஸ்ட்.
சரியான அமைக்கிறேன் சார்.
உங்க பேரு?
சத்தியபாண்டி, மதுரை மாவட்டம்.
சக்தி பாண்டி, மதுரை மாவட்டம். அங்கே பாருங்க வீடியோவை.
அப்படி
நீங்கள் பலகுரல் பண்ண போகிறீங்க, நிறைய பேர் பண்ணாங்க. நீங்கள் இவங்க மதுரை மாவட்டம் கொஞ்சம் வெயிட்டான பாட்டு. ஏன்னா ஒரு டைலாக் வருங்க படத்தில், என்ன வெயிட்டாக தெரியுமா? மதுரைக்காரன் கையெல்லாம் கத்திரா. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, பயமா இருக்குது. ஏன் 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 தெரியுங்களா?
தப்பா சொல்றீங்க டைலாக்கு.
நானும் மதுரை, அதனால ஒரு மாதிரியா இருக்குது. சரி ஓகே, உங்க பல குரல் ஒன்று காட்டுங்க.
சேவல் மாதிரி.
சேவல் சூப்பரியா, கையடியா. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. எனக்கு திரும்ப திரும்ப எல்லாம் கையெட்டு கையெடுங்க. ஆ இங்கிட்டு வாங்க, நில்லுங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆ நாங்க வாங்க, உங்க சேவலை கத்து தெரிக்கணும். ஏய் மதுரைக்காரன், ஆ ஸ்டார்ட் கேம்.
கொக்கரக்கோ கோ.
ஏ இருப்பா இருப்பா இருப்பா, ஏ இருப்பா. ஏ கொக்கர கோக்கோன்னு சொல்ல வந்தே கோழி கொத்து என்னங்க நீ இப்படி பண்ணிட்டீங்க? மதுரைக்காரன் இப்படி பண்ணிட்டீங்க. கோழி கொத்துமே கத்துங்க. ஏ கோழியே சேவலா?
சேவல்.
ஆ சேவல் கத்துங்க.
கொக்கரக்கோ.
ஏய் நீங்க பேசுறீங்க. ஏ ஒன்ஸ் மாதிரி யாரு இருக்கீங்களா? கொக்கர கோழி கத்து சேவல் கத்துறது. வாங்க வாங்க உள்ள வாங்க, சும்மா வாங்க. அவரு ஒரு கைடு பண்ணுங்க. ஆ இப்போ சேவல் நீங்க கத்துங்க. நீங்க நீங்க வாங்க, நீங்க வாங்க. ஆ இப்போ சேவல் கத்துங்க. ஆ நீங்க கத்துங்க. அப்படி ஒரு தூக்கி விடுங்க. ஆ கத்துங்க. கொக்கர கோரன்னு கத்தக்கூடாது. ஸ்பெல்லிங்ல கேட்கல உங்களுக்கு. நான் பாருங்க ஸ்பெல்லிங் சொல்றாரு பாருங்க. மறுபடியும் ஒன்ஸ் மோர் பாருங்க எப்படி கத்துறா பாருங்க. ஆ இப்போ இது என்ன சின்ன குஞ்சு சவாலா? சரியா கூவலன்றாங்களே.
ஆறு மாசம் குஞ்சு, ஆறு மாசம் குஞ்சு.
ஆறு மாசம் குஞ்சா? நீங்க இது எத்தனை மாசம் குஞ்சு?
இது அடக்கோழி, அடக்கோழி, அடக்கோழி.
இது அடக்கோழியா? ஏ நீங்க சேவலத்தை வச்சு கோழி பிடிக்கிறீங்க? சேவலுங்க. ஒரு ஸ்கோர் ப்ளீஸ்.
வேற ஏதாவது கத்துது.
வேற ஏதாவது?
சார் பூனை மாதிரி.
ஆ சூப்பரியா. என்ன பூனை ஒரே லீடிங் அதிகமாக இருக்கு. ஆ ஒன்ஸ் மோர்.
குட்டி அதான் பொம்பளை
ஏ மறுபடியும் ஏ டூ ஸ்டாக்கிங். ஆ ஏ என்ன மறுபடியும் ஸ்பெல்லிங் சொல்கிறேன்.
மியா.
ஓகே இப்போ நம்ம வீடியோ ஓகே thank you. இப்போ நம்ம வீடியோ பார்த்தா ஒரு பலவரை பண்ணாங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. ஓகே எல்லாத்துலேயும் நான் திறமை வளர்த்துக்காக நான் சொல்கிறேன். Okay thank you, Jai Hind.